ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் பொங்கல் முடிஞ்ச உடனே ஈவினிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே அங்கே கடை வீதி போட்டிருப்பாங்க. நிறைய கொலுசு, இந்த ஃபே ஃபேன்சி ஐட்டங்கள், அப்புறம் வீட்டுக்கு தேவையான இரும்பு ஜாமான்கள், நிறைய டிசைன் டிசைனாக கம்மல், அப்புறம் சின்ன பிள்ளை விளையாடுறதுக்கு கண்ணாடி, சின்ன பிள்ளை விளையாட்டு ஜாமான், காரு, ட்ரெயின், இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் அதெல்லாம் வாங்கினோம். ஆனால் எதுவுமே நாங்கள் வாங்கலை. நான் மெயினாக போனது வந்து அங்கே கருப்பட்டி மிட்டாயும் அதிரசம், முறுக்கு இதெல்லாம் சுட சுட போடுவாங்க. அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது வாங்கணுன்னு தான் போனோம். அப்போது இப்போ என் பொண்ணு சொன்னால், என் பொண்ணு வந்து காலைல கருகமணி பா கொலுசு போட்டிருந்தா, அந்த கொலுசு வந்து அந்து போச்சு, எனக்கு அது மட்டும் ஒன்று வாங்கி கொடுங்கம்மான்னு சொல்லி சொன்னால். சரி அது மட்டும் ஒன்று வாங்கிக்கோன்னு சொல்லிட்டு மற்றபடி நாங்கள் போனதெல்லாம் அப்படியே சரி கருப்பட்டி மிட்டாய் வாங்க போகிறோம், அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்தலாம்னு சொல்லிட்டு நானும் வனலிங்கம், மகா, அவங்க அம்மா, நான், என் பொண்ணு எல்லாமே போயிருந்தோம். அந்த ப்ளூ கலர் சேரீ கட்டியிருக்கிறது தான் நான். அந்த பச்சை கலர் ட்ரெஸ் வந்து என் பொண்ணு. எல்லாமே நல்லா கடை வீதியெல்லாம் நல்லா சுற்றி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா அந்த லைட்டு வெளிச்சத்துக்கு அதுக்கும் வளையல், கம்மல் எல்லாமே அவ்வளோதான் இருந்தது. இந்த தேரில் தான் நேற்று எங்கள் சாமி வந்து வந்துச்சு. இந்த இந்த தேரில் வச்சு தான் சாமி வந்து ஊர்வலமாக கொண்டு வந்தாங்க. இப்போ சாமியை வந்து இறக்கி வச்சுட்டு இப்போ தேர் மட்டும் நிற்குது. அப்போ அது அப்புறம் பார்த்தீங்கன்னா பொம்மைகள் அது இதுன்னு சொல்லிட்டு சும்மா சூப்பராக இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டில் விளையாடுறதுக்கு தான் விளையா பிள்ளைங்க எதுவும் இல்லையே. அது இல்லாமல் என் பொண்ணுக்கு இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டங்கள், இந்த மாதிரி கவரிங் இதெல்லாம் அவ்வளோவா பிடிக்காது. அதனால் நாங்கள் எதுவுமே வாங்கலை. அவள் கேட்ட அந்த கருகமணி கொலுசு மட்டும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு கருப்பட்டி மிட்டாய், அதிரசம் இதெல்லாம் வாங்கிட்டு நாங்கள் அங்கேருந்து போயிடலான்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இருந்தோம். சரி அப்படியே எல்லாத்தையும் சுற்றி பார்த்தோம். பார்த்தீங்கன்னா நல்லா கூட்டமாகவும் இருந்துச்சு. என் பொண்ணு வாங்குகிற கொலுசு இடத்துலலாம் அவ்வளோ கூட்டம். இந்த வ இந்த நான் பா இந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் கருகமணி கொலுசு. இதை மட்டும் வாங்கிட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதிரசம், முறுக்கு எல்லாம் சுட சுட வாங்கிட்டு. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி திருவிழாக்களில் இந்த மாதிரி கடைகளுக்கு நீங்கள் போவீங்க, எங் என்னென்ன வாங்குவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.